கோயம்புத்தூர் காளப்பட்டி ஏரியாலலாம் பார்த்தீங்க அப்படின்னா என்ஜிபி காலேஜ் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா நிறையா வேன் வந்து இந்த மாதிரி வேன் தான் வந்து ஓடிக்கிட்டு இருக்கும். ஸோ காலேஜ் ஸ்டூடெண்ட்ஸை வந்து அங்கேருந்து பிக்கப் பண்ணிட்டு போய் உங்களை வந்து காலேஜ் வாசலில் இறக்கி விடுறது, இந்த மாதிரி விஷயங்களுக்கெல்லாம் வந்து இந்த வேனை யூஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க.
இன்றைக்கி நான் உங்களுக்கு காட்டணும்னு சொல்லி எடுத்துகிட்டு வந்திருக்க வண்டி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வேன் கேட்டகரி வண்டி தான். ரொம்ப நாளாக காட்டணும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தேன், இப்போ தான் அதுக்கான வாய்ப்பு கிடச்சிது. இது வந்து டாட்டாவோட WINGER, ஒரு பெரிய ஃபேமிலிக்கு ஏற்ற ஒரு வண்டி. நல்லா வெல்ஃபேர் லுக்கில் வந்து நல்லா கிளாஸியாக இருக்கும். ஃப்ரண்ட் விண்ட்ஷீல்டு, அதுக்கப்புறம் வைப்பர், வாஷர் எல்லாமே வந்து அதில் கொடுத்துட்றாங்க. பேசிக்கான நீட்ஸ் எல்லாமே வந்து இதில் கவர் பண்ணிடுவாங்க. ஃப்ரண்ட்டில் டிஆர்எல் லைட்ஸ் வந்துடுது. அதே மாதிரி அதுக்கு மேலே வந்து குரோம் ஃபினிஷில் வந்து பீடிங் கொடுத்துட்றாங்க. டாட்டாவோட லோகோ சென்டரில் ஃப்ரண்ட்டு அழகையே வந்து இது ஏற்றி கொடுக்குது. அதே மாதிரி ஹாலஜன் லைட்டு தான் வருது. ஃப்ரண்ட்டு ஹெட்லாம்ப்ஸ் பார்த்திங்க அப்படின்னா அதை சுற்றி வந்து பிளாக் கலரில் ஒரு கவர்டு பம்பர் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி பம்பரில் இருக்கக்கூடிய கிரில்ஸ் அப்படின்னு பார்த்தாலும் உங்களுக்கு நல்லா கேப் கேப்பாக தெரிகிற மாதிரி தான் இதோட டிசைன் அமைஞ்சிருக்கு. உள்ள ரேடியேட்டர் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். அதுக்கு கீழே வந்து ஃபாக் லேம்ப் போடுறதுக்கான ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்குறாங்க. ஃபாக் லேம்ப்ஸ் வேணும் அப்படின்னா வண்டி வாங்கினதுக்கப்புறம் நீங்கள் தனியாக வெளியே போட்டுக்கணும். இதில் கொடுத்துருக்கூடிய engine 2.2 litre DiCore diesel engine தான் இதில் கொடுத்துருக்காங்க. இது 74.9 கிலோவாட் பவர் அதிகபட்சமாகவும் 200 நியூட்டன் மீட்டர் டார்க் அதிகபட்சமாகவும் ப்ரொடியூஸ் பண்ணக்கூடிய திறன் கொண்டது இந்த வண்டியோட இன்ஜின். அதே மாதிரி சைடில் பார்க்கும்போதே ஒரு நல்ல ஒரு பெரிய வண்டியோட லுக்கு வந்து இதில் கிடைக்குது. சைடில் பார்த்தீங்க அப்படின்னா டேர்ன் சிக்னல்ஸ் வந்து ஹாலஜன் லைட்லேயே வந்து டேர்ன் சிக்னல்ஸ் கொடுத்துருக்காங்க. இது வந்து 9 சீட்டரு, ஒரு டிரைவர் உட்காரக்கூடிய ஒரு வண்டி. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடியது 15 inch light truck tyre, 195 section 15 inch light truck tyre தான் இதில் கொடுத்துருக்காங்க. வீல் கப் வந்து இந்த வண்டியில் வரும். அலாய் வீல்ஸ்லாம் வேணும்னா நீங்கள் மாடிஃபை பண்ணுற மாதிரி தான் இருக்கும். இது ஒரு வேனாக இருந்தாலும் கூட பின்னாடி வந்து ரியர் வீல் டிரைவ் இல்லை, ஃப்ரண்ட் வீல் டிரைவ் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி முன்னாடி இருக்கக்கூடிய சஸ்பென்ஷன் உங்களுக்கு மோனோ இது மேக்பர்சன் ஸ்ட்ரக்ட் காயில்டு சஸ்பென்ஷன் தான் இதில் கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட ஃப்ரண்ட் டோர் மட்டும் 90 டிகிரிக்கு ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கும். பேக்கில் இருக்க டோர்ஸ் எல்லாம் வந்து உங்களுக்கு பழைய ஆம்னி வேன் ஓப்பன் பண்ணுற மாதிரி ஸ்லைடிங் டோர்ஸ் வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அது மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய சைடு மிரர்ஸும் ரியர் வியூ மிரர்ஸும் நல்லா ஒரு பெருசாக ரெக்டாங்குலர் ஷேப்பில் கொடுத்துருக்காங்க. அது பின்னாடி பார்க்குறதுக்கு விஷுவல் நல்லாவே இருக்கிற மாதிரி தான் இருந்துச்சு. அதே மாதிரி கீழே பார்த்தீங்கன்னா ஏறுறதுக்கு ஃபுட் ரெஸ்ட்டு, அதாவது ஃபுட் ஸ்டெப்பு அப்படின்றது ஸ்டாக்கோடயே வந்துடும். உங்களுக்கு வண்டி வாங்கும்போதே வந்துடும். இதில் ஒரு 60 லிட்டர் டீசல் டேங்க் கெப்பாசிட்டி கொடுத்துருக்காங்க. ஒரு 14 litre def oil tank capacity கொடுத்துருக்காங்க. டெஃப் ஆயிலும் நீங்கள் போடணும், டீசலும் போடுற மாதிரி தான் இருக்கும். ஒரு தடவை டெஃப் ஆயில் ஃபில் பண்ணீங்கன்னா 4000 கிலோமீட்டர் வரைக்கும் எந்த மாற்றணும் அப்படின்ற அவசியம் இருக்காது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ அதே மாதிரி ஸ்லைடிங் டோர் எப்படி ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 9 சீட் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். பின்னாடி வந்து ஒரு 8 சீட் இருக்கும். 3 ஃபஸ்ட் ரோவில் 3, செகண்ட் ரோவில் 2, கடைசி ரோவில் 3.
இதில் வந்து ஒரு 8 இருக்குது. அதே மாதிரி முன்னாடி பார்த்தீங்க அப்படின்னா டிரைவர் பக்கத்தில் ஒருத்தர், மொத்தமாக வந்து 10 பேர் உட்காரலாம். 9+1 அப்படின்னு சொல்கிறாங்க. இது வந்து ஒரு மேக்ஸி வேன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு வேரியன்ட். 9 சீட்ரு ஒரு டிரைவர் வர்றது. அதே மாதிரி இந்த டோர் ஓப்பன் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஸ்ப்ரிங் ஆக்ஷன்ஸோட வந்து இதில் கொடுத்துருக்காங்க. அதனாலே வந்து உங்களுக்கு இழுக்கும் போது க்ளோஸ் பண்ணும்போதெல்லாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்க மாதிரி இருக்கும். உள்ளேருந்து பார்க்குறதுக்கு விஷுவல் நல்லா இருக்கும். பின்னாடியும் வந்து அதே மாதிரி உங்களுக்கு 15 இன்ச்சு லைட் ட்ரக் டயர் தான். ஆனால் வந்து பின்னாடி வந்து உங்களுக்கு ட்ரம் பிரேக் வரும். முன்னாடி வந்து டிஸ்க் பிரேக்கோட இப்போ வரக்கூடிய வண்டிகளில் வந்து விட்டுருக்காங்க. அதே மாதிரி முன்னாடி வந்து காயில்டு சஸ்பென்ஷன் சொல்லியிருந்தேன். பின்னாடி பார்த்தீங்க அப்படின்னா 2 லீஃப் இருக்கிறத பார்க்க முடியுது பார்த்தீங்களா. இதில் வந்து உங்களுக்கு லீஃப் சஸ்பென்ஷன் தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. அதனால கொஞ்சம் கம்ஃபர்ட் வைஸில் கொஞ்சம் காம்ப்ரமைஸ் ஆகிற மாதிரி தான் இருக்கும். பட் இந்த வேன் கேட்டகரி அப்படின்றதுனால அதை வந்து பெருசாக பார்க்க மாட்டாங்க. கீழே கொடுத்துருக்க சேசிஸ் எப்படி இருக்குன்னு பாருங்க. இதுதான் வந்து இந்த வண்டியில் கொடுத்துருக்கக்கூடிய சேசிஸு. நல்லா ஸ்கொயர் டியூப்பில் யூஸ் பண்ணியிருக்க மாதிரி இருக்குது. அப்படியே வந்து நம்ம பின்னாடி வந்தோம்னு வச்சுக்கோங்களேன், பின்னாடி இருக்கக்கூடிய பெரிய டெயில் கேட்டு. இந்த டெயில் கேட் எதுக்குன்னு தெரியலை. பின்னாடியும் வந்து சீட்ஸ் இருக்கிறதுனால கேப் வந்து கம்மியாக தான் இருக்கும். ஒருவேளை இந்த வண்டி வந்து ஆம்புலன்ஸாகவும் வர்றதுனால இந்த மாதிரி டெயில் கேட் கொடுத்துருப்பாங்க. பின்னாடி இருக்கக்கூடிய டெயில் லைட்ஸ் வந்து எல்இடியில் கொடுத்துட்டாங்க. முன்னாடி ஹாலோஜனில் ஹெட்லைட் கொடுத்துருந்தாலும் பின்னாடி டெயில் லைட்ஸ் எல்லாம் வந்து எல்இடியில். அதே மாதிரி ரிவர்ஸ் பார்க்கிங் சென்சார்ஸ் இருக்கிறத உங்களால் பார்க்க முடியும் இந்த வண்டியில். இப்போ டோரை ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா இதில் வந்து உங்களுக்கு நான் சொன்ன மாதிரி பார்த்தீங்களா, அந்த கடைசி ரோ வந்து நல்லா பின்னாடி வந்துடுது. அதுக்கு பின்னாடி வந்து கொஞ்சம் கேப் இருக்குது. அதில் வந்து உங்களுக்கு வண்டியோட ஸ்பேர் வீலு, அதுக்கப்புறம் வந்து அந்த இது ஜாக்கி, வண்டியை தூக்குறதுக்கான ஜாக்கி இருக்கிறது உங்களால் பார்க்க முடியும். அதே மாதிரி இந்த வண்டியில் எல்லா சீட்டுமே வந்து ரிக்ளனேஷன் இருக்குது. ஸோ அதுக்காகவே வந்து இந்த கேப் பின்னாடி இருக்கிற ரோ கேப்புமே வந்து பயன்பட்டுரும். அப்போ வந்து பின்னாடி என்ன பெருசாக லக்கேஜ் வைக்க முடியும்? ஸோ அந்த ஒரு கேள்வி எனக்குள்ளே இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு பயங்கரமான வேனாக இருக்குது. இதை வாங்கி அப்படியே வந்து ஒரு கேரவேனாக மாடிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லி நிறைய பேர் ஆசைப்படுவாங்க. ஸோ இதில் பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன்ல, முன்னாடி மட்டும்தான் வந்து உங்களுக்கு ஃப்ரண்ட் வீல் டிரைவ், பின்னாடி பார்த்தீங்கன்னா ரியல் வீல் வந்து உங்களுக்கு ஜஸ்ட் ஒரு ஆக்சலில் கனெக்ட் பண்ணியிருப்பாங்க. ஸோ அதை உங்களுக்கு காட்டணும் அப்படின்னு நினச்சேன். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இது ஃப்ரண்ட்டில் மோனோ ஷாக் அப்சர்வர், சாரி இது மேக்பர்சன் ஸ்ட்ரக்ட் காயில்டு சஸ்பென்ஷன் சொல்லுவாங்க. காயில்டு சஸ்பென்ஷன் தான் ஃப்ரண்ட்டில் வருது பார்த்தீங்களா. ஸோ இதை காட்டணும்னு நினச்சேன், மறந்துட்டேன். ஸோ இப்போ வந்து நம்ம ஃப்ரண்ட்டு டிரைவர் சைடு டோரை வந்து ஓப்பன் பண்ணோம் அப்படின்னா டிரைவர் சைடு டோரில் என்னென்ன இருக்குது அப்படின்றத உங்களுக்கு நான் காட்டுறேன். இது வந்து நாபு ஓப்பன் பண்ணுறதுக்கு இதெல்லாமே வந்து பிளாஸ்டிக்கில் தான் வந்து கொடுத்துருக்குறாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த டோரை ஓப்பன் பண்ணுறதுக்கான ஹேண்டில் பார்த்தீங்கன்னா அதுவும் வந்து ஒரு பிளாஸ்டிக்கில் ஒரு டுவல் டோன் கலரில் தான் இந்த டோர் வந்து சைடில் எல்லாமே வந்து கிளாடிங்ஸ் எல்லாமே வந்து கவர் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ அப்படியே வந்து ஸ்டீரிங் வீலை பார்த்தோம் அப்படின்னா ஒரு பேசிக்கான ஸ்டீரிங் வீலு, எந்த ஒரு ஆப்ஷன்ஸுமே இல்லாமல் அதை நான் உள்ளே ஏறி உட்காந்து நான் காட்டுறேன்.
ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த டிரைவர் சைடு இருக்கக்கூடிய சீட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இதில் ரிக்ளைனேஷன் பண்ணிக்க முடியும். அதே மாதிரி ஃப்ரண்ட் அண்ட் பேக் வந்து மூவ்மெண்ட் பண்ணிக்க முடியும். அதுக்கான லிவர்ஸ் எல்லாமே வந்து இந்த டிரைவர் சைடுக்கு ரைட் சைடில் வந்து கொடுத்துருக்கிறத உங்களால் பார்க்க முடியும். பரவாயில்ல, கொஞ்சம் ஈஸியாகவே வந்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் வந்து இங்கே வந்து ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்குறாங்க. அது எதுக்குன்னு தெரியல, காயின் தான் போட முடியும். இப்போ நம்ம ஏறி உள்ளே உட்காந்தோன்னு வச்சுக்கோங்களேன், உள்ள இப்போ உள்ளே ஏறி உட்காந்தோம் அப்படின்னா வியூ வந்து ஃப்ரண்ட்டில் நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இது ஹைட்ராலிக் ஸ்டீரிங் வீல் தான் வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டர் பார்த்தீங்கன்னா சென்டரில் மட்டும் ஒரு சின்ன ஒரு டிஸ்பிளே, சைடில் வந்து அனலாகில் வந்து ஆர்பிஎம் மீட்டரும் அதே மாதிரி ஓடோ மீட்டரும் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்குறாங்க. எவ்வளோ கிலோமீட்டர் பர் ஹவர் போகிறோம், எவ்வளோ ஆர்பிஎம் வந்து இருக்குது அப்படின்றத இந்த இடத்துல வந்து கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்கப்புறம் இதுலேயே வந்து டெஃப் ஆயில் லெவலு, ஓடோ ட்ரிப் எல்லாமே இதிலே கொடுத்துட்றாங்க இன்ஸ்ட்ருமெண்டல் கிளஸ்டரில். இப்போ வந்து ஏசியோட கண்ட்ரோல்ஸ் வந்து இங்கே இருக்குது. அதுக்கப்புறம் வந்து மேலே ரூஃபில் இருக்கக்கூடிய லைட்ஸை வந்து கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சு, ஹசார் லைட்கான சுவிட்சு, அதுக்கப்புறம் முன்னாடி ரியர் ஏசியை வந்து ஆன் பண்ணணுமா ஆஃப் பண்ணணுமா அப்படின்ற விஷயங்கள் எல்லாமே வந்து இந்த டிரைவர் சைடில் லெஃப்ட் சைட்லேயே வந்து அந்த டேஷ்போர்ட்லேயே வந்து கொடுத்துருக்காங்க. மியூசிக் சிஸ்டம் அட்டாச் பண்ணுறதுக்கான ப்ரொவிஷன் மட்டும் இதில் கொடுத்துருக்காங்க. அது கீழே வந்து ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் யூஎஸ்பி போர்ட்டுமே வந்து இதில் கொடுத்துருக்குறாங்க. நீங்கள் சார்ஜ் போடணும் அப்படின்னா 2 யூஎஸ்பி போர்ட் இருக்குது. அதை வந்து யூஸ் பண்ணி உங்கள் ஃபோனை வந்து சார்ஜ் பண்ணிக்கலாம் கண்டினியூஸாக. இந்த சைடு வந்து ஒரு காயின் பாக்ஸ் மாதிரி ஒரு சின்ன ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க. கீழே வந்து ஏதாச்சும் ஒரு பர்ஸ் ஏதாச்சும் வைக்கிறதுக்கான ஸ்பேஸ் இருக்குது. மேலே அந்த சைடு வந்து ஏசிக்கான வெண்ட்டு வந்து உங்களால் பார்க்க முடியும், டிஃபோகருக்கான வெண்ட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்களோட நல்ல ஒரு பெரிய விண்ட்ஷீல்டு, அதுக்கப்புறம் வந்து சன்ஷேடு. இதில் பார்த்திங்க அப்படின்னா கிளாஸ் எல்லாம் இல்லை, மிரர்லாம் இல்லை. ஸோ அதுக்கப்புறம் இங்கே வந்து உங்களுக்கு ரியர் வியூ மிரர் சென்டரில் வந்து கொடுத்துருக்காங்க, விண்ட்ஷீல்டு அட்டாச் பண்ணி. மேலே ரூஃபில் பார்த்திங்க அப்படின்னா எல்இடி லைட்டில் வந்து கொடுத்துருக்காங்க ஒரு லைட்டு. ஸோ நல்ல ஒரு எல்இடி லைட்டு, மூன் லைட்டில் இருக்க மாதிரி இருக்குது. அதுக்கப்புறம் சீட் பார்த்தீங்கன்னா எல்லா சீட்டுமே வந்து ரிக்ளனேஷனோடய கொடுத்துருக்காங்க. பின்னாடி இருக்க சீட்ஸும் ரிக்ளனேஷனோட வருது. அதுக்கப்புறம் ஃப்ரண்ட்ல இருந்து டோர் வழியாக ஏறணும் அப்படின்னா பின்னாடி போகிற வகையில் தான் வந்து வேவும் இருக்குது இந்த ரெண்டு இதுக்கு பக்கத்தில், ரெண்டு சீட்டுக்கு பக்கத்தில். அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய கியர் பார்த்தீங்க அப்படின்னா 5 ஃபார்வேர்டு 1 ரிவர்ஸோட வந்து இதில் கொடுத்துருக்கக்கூடிய கியர் பாக்ஸ் வந்து அமைஞ்சிருக்கு. அதே மாதிரி இதில் கொடுத்துருக்கக்கூடிய கியர் பாக்ஸை வந்து TA70 gear box அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அதே மாதிரி இந்த ரெண்டு சீட்டுக்கு நடுவில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஃபயர் எக்ஸ்டிங்யூஷர் கொடுத்துருக்கிறதும் பார்க்க முடியும். டிரைவர் சீட் பக்கத்துலேயே வந்து ஹேண்ட் பிரேக்கும் இந்த இடத்துல வந்து இருக்குது. சைடு வந்து சீட் பெல்ட்டை லாக் பண்ணுறதுக்கான ஹோல்டர் வந்து இருக்கிறது பார்க்க முடியும். இந்த வண்டியோட ரியர் சைடு போய் பார்த்தோம் அப்படின்னா பயங்கரமான ஒரு விஷயம் என்னென்னா ரூஃபில் இருக்கக்கூடிய ஏசி தான். 3 ரோக்குமே நல்ல ஒரு த்ரோ கிடைக்கிற மாதிரி ஒரு ஏசி வென்ட்ஸை வந்து மேலே ரூஃப்லேயே வந்து அட்டாச்சாக கொடுத்துருக்காங்க.
இந்த ரியர் ஏசியை கண்ட்ரோல் பண்ணுறதுக்கான சுவிட்சஸ் வந்து ஏசி பக்கத்துலேயும் இருக்குது. அதே மாதிரி டிரைவர் சைடையுமே வந்து ஆன் பண்ணணுமா ஆஃப் பண்ணணுமான்னு சொல்லி டிரைவர் சைடு கிட்ட வந்து கண்ட்ரோல்ஸ் வந்து கொடுத்துருக்குறாங்க. உங்களுக்கு ஃபைனலாக இதில் தோணக்கூடிய ஒரு விஷயம் என்னன்னா, எல்லாமே இருக்குப்பா, 10 பேர் ஏற்றிட்டு போகும்போது என்ன மைலேஜ் கிடைக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா 10 கிலோமீட்டர் வந்து கிடைக்கும். இந்த வண்டியோட மைலேஜ் அப்படின்றது 10 கிலோமீட்டர் பர் லிட்டராக வந்து இருக்கு. இந்த வண்டியோட ப்ரைஸ் என்ன அப்படின்னு தானே நீங்கள் எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இதோட எக்ஷோரூம் ப்ரைஸ் அப்படின்றது 10,33,000 இருக்குது அப்ராக்சிமேட்டாக உங்களுக்கு. ஆன் ரோடு அப்படின்னு சொல்லி போகும்போது இதுலேருந்து ஒரு 1 லட்சம் எக்ஸ்ட்ரா வர மாதிரி நீங்கள் கணக்கு போட்டீங்க அப்படின்னா வண்டி எடுக்கிறது கரெக்டாக இருக்கும்.
One night in Dubai.